ஸ்ரீகுட்டிக்கு ரெண்டாவது மொட்டை அடித்தாச்சு. வீட்டிலேருந்து ஒரு பத்தரை மணி போலலாம் கிளம்பி எல்லாருமே கோயிலுக்கு போயாச்சு. ரெண்டாவது மொட்டை மாரியம்மன் கோயிலுக்கு தான் அடிச்சிருந்தோம். இந்த தடவை அவங்க தாத்தா மடியில் உட்கார வச்சு தான் மொட்டை அடித்தோம். அழமாட்டான்னு நினச்சோம். ஏன்னா ஃபஸ்ட்டு மொட்டை போடுறப்பெல்லாம் பாப்பா அழுகவே இல்லை, அவ்வளோ சமத்தாக இருந்தா. இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்களா, நல்லா விவரம் தெரியுது, அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சாக்லேட்லாம் வாங்கி சமாதானப்படுத்தி அப்படியே மொட்டை அடித்து குளிப்பாட்டி புது ட்ரெஸ்லாம் போட்டு விட்டாச்சு. இந்த ட்ரெஸ் எங்கள் அம்மா தான் எடுத்து கொடுத்தாங்க. செம சூப்பராக இருந்துச்சு இந்த பட்டுப்பாடை அவளுக்கு. அப்படியே ஆவணி கடைசி ஞாயிறுன்றனால மாரியம் கோயிலில் அவ்வளோ கூட்டம். எனக்கு எப்படிதான் இந்த அர்ச்சனை பண்ணி இவளை கூட்டு போக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு க்யூவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே க்யூவில் நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் நல்லபடியாக சாமியை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா எதுக்கும் ஒரு ரியாக்ஷனும் இல்லை, அப்படியே தான் நின்றுக்கிட்டு இருந்தா. பாவாடை வேற அவளுக்கு நடக்க முடியல, தடுக்கி விட்டுச்சா, கொஞ்சம் மடித்து அடிச்சிருக்கணும், அடிக்காமல் விட்டாச்சு. சரிண்ணா அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. போனதுக்கு ஒரு ஜவ்வு ஜாமான் வேற வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.